பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதித்து அந்த நாட்டின் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் தீர்ப்பளித்துள்ளது. பங்களாதேஷில் கடந்த ஆண்டு அரசுக்கு எதிராக பெரும் போராட்டம் வெடித்தது. மாணவர்கள் திரளாக கலந்து கொண்ட இந்த போராட்டம் வன்முறையாக மாறியது. இதில் பலர் கொல்லப்பட்டனர், ஏராளமானோர் படுகாயமடைந்தனர், பொது சொத்துக்களும் சேதப்படுத்தப்பட்டன. இந்த சம்பவத்தை அடுத்து பதவி நீக்கம் செய்யப்பட்ட அப்போதைய பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சம் புகுந்தார். பங்களாதேஷில் முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு பதவியேற்றது. இந்நிலையில் ஷேக் ஹசீனா மீது மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் செய்ததாக பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டன. இந்த குற்றச்சாட்டினை ஷேக் ஹசீனா மறுத்து வந்த நிலையில் அவர் மீதான வழக்கில் இன்று அந்நாட்டு சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் தீர்ப்பை வழங்கியுள்ளது. ஷேக் ஹசீனா குற்றவாளி என்றும் அவருக்கு மரண தண்டனை விதித்தும் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இதனிடையே இந்த தீர்ப்பு குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள ஷேக் ஹசீனா, ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்படாத அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட தீர்ப்பாயம் வழங்கிய தீர்ப்பானது பாரபட்சமானவை மற்றும் அரசியல் நோக்கம் கொண்டவை என்றும் தெரிவித்துள்ளார்.